தீபம் சீரியல்ல வந்து நேற்று என்ன நடந்தது அப்படின்னா, நேற்று வந்து ரேவதி வந்து வாந்தி எடுத்தாங்க. அதனால வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ரேவதி கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அது பித்த வாந்தி அப்படின்னு தெரியுது. இதை அடுத்து வந்து நம்ம ப பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் டிடெக்டிவ் வந்து ஒரு வேலைக்காரி மாதிரி ஒருத்தவங்க தங்கியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த பரமேஸ்வரி பாட்டி வந்து பரம்பரை காப்புன்னு ஒன்றை வந்து கார்த்திகிட்ட கொடுப்பாங்க. இதை பார்த்த உடனே அது கார்த்திகிட்ட கொடுக்கறத இந்த பையன் இவங்க பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருது இவர் தான் ராஜசேதுபதியோட பேரை அப்படின்னு தெரிஞ்சிருது. உடனே அங்கேருந்து கிளம்பி அவங்க டிடெக்டிவ் வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. அவங்க டிடெக்டிவ் டீம் கிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க. அவர் தான் பேரன்னு தெரிஞ்சிருச்சுன்னு அங்கே டீம்ல இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, அவர் வந்து தெரிஞ்சாலும் அவர் வந்து இந்த ரெண்டு குடும்பமும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் பண்ணாரு, வேற எந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. இந்த விஷயத்த இப்ப போய் நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட சொன்னோம்னா சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுவாங்க, அந்த குடும்பத்துல இருந்து அவரை ஒதுக்கிடுவாங்க. இதனால ரெண்டு குடும்பமும் சேராது, கொஞ்ச நாள் கழிச்சு இந்த விஷயத்த சொல்லலாம்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு வந்து தீபா வந்து என்ன சொல்றாங்க, இல்ல அது வந்து நம்மளோட எத்திக்ஸ் கிடையாது, நம்ம நம்ம கொடுத்த வேலையை சரியா முடிச்சிடணும், நான் சாமுண்டீஸ்வரி கிட்ட இதை சொல்லியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரிக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி ஃபோனை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே சாமுண்டீஸ்வரி வேற ஏதோ காரணம் சொல்லிட்டு வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. கிளம்பும் போதே அவங்களுக்கு வந்து கால் வந்து தடுமாறுது. கால் தடுமாறினோடனே அப்போ கொஞ்ச நேரம் எல்லாரும் வீட்டில் அம்மா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டீஸ்வரி சேர்ல அப்படியே உட்காரும் போது அந்த இடத்துல வந்து ஒரு பாம்பு வந்து அவங்கள கடிச்சிடுது. அதை அடுத்து எல்லாருமே தூக்கிட்டு வைத்தியர்கிட்ட போறாங்க. அப்போ வந்து வைத்தியர் அவங்கள வந்து பார்த்துட்டு இது வந்து விஷப்பாம்பு கிடையாது, சாதாரண பாம்பு தான், இருந்தாலும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியா ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால மறுபடியும் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. இதனால சாமுண்டீஸ்வரியும் அந்த தீபாவதி டிடெக்டிவ் ரெண்டு பேருமே சந்திக்க முடியாம போகுது. இதை அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சாமுண்டீஸ்வரிக்கு உண்மை தெரிய வந்தா சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திகேயா ரேவதியா வீட்டை விட்டு தள்ளி வைப்பாங்களா அப்படின்றது சுவாரஸ்யமா கதை போயிட்டு இருக்கு. தொடர்ந்து எங்களோட சேனலுக்கு நீங்க ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.